ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போன வீடியோவில் எல்லாரும் நிறையா சப்ஸ்கிரைபும் நிறையா லைக்ஸும் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு thanks.
தம்பிகளா, நீங்கெல்லாம் ஒரு பாடத்தை நல்லா படிக்கணும்னா என்ன செய்யணும்? நீங்க முதல்ல நல்லா நடத்தணும். முதல்ல பேசிக்க உங்ககிட்ட தப்ப வச்சுக்கிட்டு கோபத்தோட கேட்டார். இந்த காலிங் பெல் ரிப்பேர் பார்க்குற பார்த்துட்டார் பாதையில். ஏப்பா உன்னை காலிங் பெல் ரிப்பேர் பண்றவர் தானே, உன்னை ஒரு வாரமா வீட்டுக்கு வர சொல்லிக்கிட்டே இருக்கல, காலிங் பெல் ரிப்பேரா போச்சு வந்து பார்த்து விடியா பார்த்து விடியான்னு சொன்னல, ஏன் வரல? சும்மா இருங்க, நானும் 3 நாளா வந்து உங்க பெல்ல அள்ளி அமைக்க பார்த்தேன், நீங்க யாரும் கதவை திறக்கல அப்படின்ட்டு. அது ரிப்பேர் பார்க்க வர சொன்னதே காலிங் பெல் தான். இவன் அதவே பார்த்து பார்த்துட்டு வீட்டுக்கு ஓடி இருந்திருக்கான் பாருங்க. அப்புறம் அடுத்த ஆள் வந்தார். சரி நீங்க என்ன செய்ய போறீங்க? ஏன்னா வீட்டில் லோன் வாங்க, வீட்டில் லோன் வாங்குறீங்க, எப்படி கட்ட போறீங்க? செங்கல் வச்சா கட்ட போறோம், இன்னும் கொஞ்சம் போனா சிமெண்ட் வச்சு கட்டுவார். ஏன்னா அப்படியா?
நோட் பண்ணிக்கிங்க சார். இன்னொரு நேரம் சினிமா படம் எடுக்கிறதுக்கும் பாம்பு படம் எடுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லி வித்தியாச வித்தியாசமா கேட்டிருக்காங்க.
என்ன இப்படி வித்தியாசமா வருது? சினிமா படம் எடுத்தோம்னா கூட்டம் கூட்டமா வருவாங்க, பாம்பு படம் எடுத்தா கூட்டம் கூட்டம் ஓடுவாங்க.
சரி, அடுத்த நேரம் பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அதனால் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் எங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சமாச்சும் மோட்டிவேஷனாக இருக்கும். பாய்.